Ready rolling. Police இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. இன்னும் லைட்டா கை முன்னாடி வையா. Ready rolling action.
ஏ ஆறு பையனை பார்த்து தப்பா பேசுற.
மறுபடி ரெடி, அமைதியாரு. Ready rolling action.
ஏ ஆறு பையனை பார்த்து தப்பா பேசுற.
மறுபடி அழகா பொறுமையா. மறுபடியும் ரோலிங் ஆக்ஷன்.
ஏ ஆறு பையனை பார்த்து தப்பா பேசுற.
சூப்பர், கை தட்டுங்க.
Face reaction
Field clear sir. உங்களுக்கு டைட். ரெடியா? ரெடி
உங்க பையனா தான் பெருசு.
இதெல்லாம் வருது
எப்படி உங்க பையனா தான் பெருசு, கோவம் வருதோ அப்படின்னு சொல்லுங்க.
பாப்பா இங்க
ready rolling action.
உங்க உங்க பையன் தான் பெருசு.
One more.
ரியாக்ஷனோட சொல்லணும், முகத்திலேயே இருக்கணும்.
உங்க பையன் தான் பெருசு.
கோவம் வருதோ தலை தலைய தலைய கையாட்டி கோவம்
கோவம் வருதா?
Cut it cut it.
வருதோ சார்.
இந்த பாருங்க, உங்க பையனா பெருசா கோவம் வருதா?
ஆ ஆ தலைய நல்லா ஆட்டுங்க சார்.
இப்படி சொல்லணும்.
Ready rolling action.
சரி, இல்ல ஒரே நிமிஷம்.
போய்க்கலாம். ஆக்ஷன்.
பெருசு உங்க பையன் தான்.
உங்க பையன் தான் பெருசு.
உங்க பையன் தான் பெருசு, கோவம் வருதா?
யாரும் பேசக்கூடாது, எல்லாம் வாய் மூடு, எல்லாம் வாய் மூடு.
அவர் பண்றாரோ இல்லையோ, எல்லாமே
ஐயோ
சூ உங்க பையன் தான் பெருசுன்னு இவரை மட்டும் பாருங்க, கேமரா
மற்றவங்க எல்லாம் நல்லா பண்றீங்க.
சரி,
பார்க்காதீங்க. நான் கோவம் வருதா பெருசு வரணும்ல அப்படின்ற மாதிரி பேசுங்க.
என்ன உங்க பேர் என்ன?
என் பேர்
தம்பி டைலாக் கரெக்ட் பண்ணு.
ம், ஐயோ சூப்பர்.
Ready rolling action.
உங்க பையன் தான் பெருசு. கோவம் வருதோ?
உடனே அங்க பாருங்க. நீங்க ஏதாவது எப்படி சொல்ற மாதிரி சொல்லுங்க.
ஆப் சார் கட்டிங் இப்போதான் சார் அவர் வந்து என்ட்ரன்ஸ்.
Okay ready sir. ஏய் இவருக்கு இன்னும் ரெண்டு பேர் போடுறேன்.
யாருங்க சார்?
டேய் இவனெல்லாம் அவனு கூட போடுற.
இப்போதான் சார் கத்தியில வெட்டுவாங்க
ஆட உள்ள போட்டு விடுற.
சார். அது நல்லா
அவருக்கு ஏன் அவர் இண்டிவிஜுவலா வந்தா நல்லா இருக்குமா?
அப்படி இருக்க கூடாது, நல்லா இருக்காது.
சார். இல்ல சார், அவருக்கு அதான் கால்ல இருந்து கை கால் எல்லாமே
இப்ப நான் அவருக்கு எடுக்கிற சார் சார் நில்லுங்க சார், நான் நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம
டோட்டல் அவர் தான் சார் நல்லா பண்ணுவார்.
சார் வாங்க. ரெடியா சார்? இந்த கேட்ல இருந்து வாங்க.
நீங்க அவர் வரும்போது ஏதோ ஒண்ணு பண்ணுங்க சார். செயல் அடங்கமா நிக்காத. அவர் வரும்போது இதை அழுத்தி சார். நீங்க ஒரு ஸ்டெப் எந்திரிச்சிருங்க.
ரோலிங் ஆக்ஷன்.
நீங்க எந்திரிச்சு வணக்கத்தை போட்டு வணக்கம் வணக்கம் போட்டு உட்காருங்க. பாப்பா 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 பாப்பா.
கட்டிட் ப்ளீஸ். இங்கே இங்கே
இவரு
சரி, அந்த வசனத்தை மட்டும் சொல்லு. சார், என்ன ஃபாலோ பண்ணுங்க. டேய், வசனத்தை சொல்லிடுறேன்.
சார் இங்க இங்க வரும்போது உண்மையதான் சொல்றான் நடராஜ்
உண்மையதான் சொல்றேன் நடராஜ்
அப்படின்னு பாத்துட்டு இவங்க எந்திரிச்சு போலீஸ்கார வணக்கம் சொல்லுவாரு. ஒரு வணக்கத்தை போட்டு இந்த டைலாக். ஏ வெளியே அவுட் ஆகுடா, வெளியே போ,
நானும் வரேன். ஏ வா வா வா, பக்கத்துல நில்லு நீ.
வெளியே இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து உள்ள வந்துடுறா, டே ஓடி வா.
ஏ பக்கத்துல வா, பின்னாடி வா.
சார் இவன் அங்க இது பண்ணோம் சார்.
நான் சொல்றதை கேளு. ரெடி ரோலிங்.
அவர் கட் பண்ணிடுவாரு, சீன்ல கட் பண்ணிடுவாரு.
சார் ஒரு நிமிஷம்
ஏய் தம்பி, அப்படியே மூணு பேரும் இங்க பின்னாடி வா.
சார், வேணாம் சார்.
இருடா இருடா. ஏ வா, மூணு பேர் பின்னாடி வா.
அவர் அப்படிதான் கதையை மாத்துவாரு.
இது குழந்தை பையனுக்கு இது மாதிரி ஆயிரும் சார், பால் குடிக்கிற சீன் மாதிரி. சும்மா சும்மா பின்னாடி வாடா, கட் ஆயிக்கும்.
ஏய் அமைதியா இரு தம்பி.
சின்ன பசங்களை வேற சார், பால்
ரெடியா சார்? நீங்க பார்த்தவொடனே நீங்க திரும்பி போயிடணும். ரெடி? கேட்ல இருந்து வாங்க.
கேட்ல இருந்து வர சொல்லி வேணா நீங்க பார்த்த உடனே திரும்பி ஓடிடுங்க.